தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் ஐந்து முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின்மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்துக்கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் வாரம் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாரையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஏன்னா நாம எதை பத்தி, எது நமக்கு இன்ட்ரெஸ்ட், இது அழகா இருக்கு, இது நல்லா இருக்கு, நான் சொத்து சேர்த்து வச்சுட்டா நம்ம எதை பத்தி நம்ம பெருமையா நினைக்கிறோமோ அது ஒரு காலத்துல என்ன ஆகுமா, இல்லாம போயிரும். அதனால ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நிறையா பேர் என் பேரை வச்சு உங்களை ஏமாத்த வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உஷாரா இருந்துக்கோங்க அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம ஏசப்பா என்ன சொல்றாரு, ஆனா உங்களுக்கு ஒரு அறிகுறி கிடைக்கும். என்ன அறிகுறி? பெரிய பெரிய நிலநடுக்கம் வரும், பஞ்சை கொள்ளை நோயெல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? வானத்துல அச்சுறுத்தக்கூடிய மிகப்பெரிய அடையாளங்கள்லாம் தோணும் தோன்றும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்போ நம்ம நம்பிக்கலாம், ஓகே இறை அரசு நெருங்கிருச்சு, வந்துருச்சு அப்படின்னு நம்ம நம்பலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? யா ஏதாவது போர் நடந்தால் கூட நம்ம என்ன பண்ண தேவையில்லையா, பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ பட் நம்ம என்ன பண்ணால் பயப்பட தேவையில்ல, ஏசப்பா சொன்னபடி நம்ம நல்லவர்களாக அவர் கொடுத்த கட்டளைப்படி வாழ்ந்தோம்னாலே நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்ல. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம். ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.